Welcome to Kushi Mom channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற vlog வந்து இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோடு வந்து மகாபலிபுரம் தான் வந்திருக்கோம். ஃப்ரைடே ஈவினிங் வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு என் ஹஸ்பண்டோடைய அண்ணா தான் வந்து எங்களுக்கு ரூம் வந்து புக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நைட் வந்து ரொம்ப மழை, இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, வெளியெல்லாம் எதுவும் வர முடியல. காலையில் தான் வந்து நம்ம கொஞ்சம் பீச்லாம் போயிட்டு கடலாம் போயிட்டு சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். காலையில் வந்து தான் நாங்கள் பார்த்தோமே ஸ்விம்மிங் பூல் வந்து நல்லா இருந்தது. இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதே என்னுடைய ஹஸ்பண்ட் தான். ஏன்னா அவங்க தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டு பாப்பாலாம் கூட்டிகிட்டு நடந்து வந்துட்டு இருந்தோம். காலையில் வந்து கடைலாம் எதுவுமே ஓப்பன் ஆகவே இல்லை. இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடையெல்லாம் திறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாப்பா வர சொல்ல ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டே வந்திருந்தா. வழியில் வந்து நிறைய வந்து அந்த சிற்பங்கள், சிலைலாம், சாமி சிலை, யானை சிலைலாம் அந்த கல்லுலாம் வந்து செதுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே வந்து அழகாக. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஹஸ்பண்டோடு வந்து நான் இங்கே வந்து மகாபலிபுரம் வரது. நான் 12th படிக்க சொல்ல இந்த புக்கில் தான் வந்து பார்த்துருக்கேன் அந்த சிற்பம் சிலையெல்லாம் வந்து. இப்போ ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். சீரியஸ்லி ரொம்ப சந்தோஷமாக எக்ஸைட்டடாக இருக்குது. அப்புறம் இந்த கோவில் சிலைலாம் பார்க்க சொல்ல ரொம்ப நல்லா இருந்தது. பாப்பா தான் அங்கே கடைக்கு போகணுன்னா பொம்மை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது லிஸ்ட்டெல்லாம் போட்டுகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக வந்து உள்ளே வந்துட்டோம், நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோம். சீரியஸாக அந்த சிற்பங்கள்லாம் கிட்ட போய் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன வந்து அந்த ரெண்டு கண்ணு பத்தலை பார்க்கறதுக்கு. கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்கலாம்னு தோணுச்சு. அப்புறம் நிறைய வந்து இருக்குது, நிறைய சிற்பங்கள் இருக்குது. இந்த ஒரு இடத்துல நின்னோம்னா அதுக்கப்புறம் வந்து நிறைய பார்க்க முடியாமல் போயிடும்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம்தான் ஒரு 5 நிமிஷம் ஒரு ஒரு இடத்துல நின்று எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இங்கேயும் வந்து கொஞ்சம் வீடியோலாம் எடுத்தோம். நல்லா சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு குகை மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து எந்த சிற்பமும் இல்லை. அப்படியே சும்மா ஒரு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பாப்பா தான் வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க ஓடிட்டு. அவங்கள அப்படியே நான் பார்த்துக்கிட்டு அப்படியே வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் ஹஸ்பண்ட் தான் உள்ளெல்லாம் போயிட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கவரேஜ் பண்ணாங்க. நானும் உள்ளே போய் பார்த்தேன் ஏதாச்சும் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு ஒன்றுமே இல்லை, எம்டியாக தான் இருக்குது. அப்புறம் நாங்களும் கிளம்பி அப்புறம் இன்னொரு மண்டபத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். அங்கே வந்து உள்ளே கிட்ட போய் தொட்டு பார்க்கணுன்னு ஆசை. பட் வந்து இந்த கேட் வேறு போட்டு வச்சுருந்தாங்க, எதுவுமே வந்து தொட்டு பார்க்க முடியல. அங்கே வந்து நிறைய சூப்பராக இருக்குது, சாமியாக இருக்கட்டும், அப்புறம் அந்த மாடு, அப்புறம் இந்த பால் கறக்கிற மாதிரிலாம் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நந்தி இருக்கா மாதிரி சீரியஸ்லி ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மலையில் வந்து மலை மேலே வந்து சாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விநாயகர் வந்து அங்கே போகலான்னு சொல்லிட்டு நாங்களும் இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டோம். இங்கே போக சொல்ல சைடெல்லாம் அந்த பச்சை பசேல்னு சீரியஸ்லி ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் ஆகி இப்போ தான் வரோம் ஃபேமிலியோட. இதுக்கு முன்னாடி எங்கேயும் வெளியே போனதில்லை, இப்போ தான் வரேன் நான். ஆனால் நல்லா இருக்குது.
சூப்பராக இந்த பெரிய பெரிய பாறைங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ தான் கடையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாப்பாவும் கை காமிச்சிட்டு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அப்படியே லிஸ்ட்டு வந்து பெருசாக அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஃபைனலாக வந்து நாங்களும் அந்த மலைக்கிட்ட வந்து என்ட்ரி ஆக போகிறோம். உள்ளே போகணுன்னா வந்து டோக்கன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் தான் போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே கொஞ்ச தூரம் போயிட்டு ஏதோ கதையெல்லாம் பேசிட்டு ஒரு வழியாக நாங்களும் வந்து ரீச் ஆகிட்டோம் மலைக்கிட்ட. அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் வந்து ஒரு பெரிய மரம் சூப்பராக இருக்குங்க. அந்த ஒரு மரம் ஃபுல்லாக சுற்றி எவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து சூப்பராக நிழல் கொடுக்குது. அதில் ஒரு பெரிய காய் மாதிரி இருக்குது. அது என்னன்னு தெரியல. நானும் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருந்தேன். அது என்னன்னு தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு வழியாக டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். அதுக்கு எவ்வளோ டிக்கெட்டுன்னு எனக்கு தெரியல, சொன்னாங்க, பட் மறந்துட்டேன்.
எல்லாம் சொல்லுது. அதான் அந்த பெருசாக அந்த இது இருக்குதா வருதா?
அப்புறம் வாங்கிட்டு ஒரு வழியாக உள்ளேயும் வந்தாச்சு. சூப்பராக இருக்குங்க. போக சொல்லவே ரொம்ப சூப்பராக இருக்குது. மலை மேலே வந்து நிறைய விஷயம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் எல்லோரும் போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து எங்களால் நடக்க முடியல. கால் வலி எடுத்துக்கிச்சு, ரொம்ப டயர்டாயிடுச்சு. இதுக்கப்புறம் நடக்கணும்னா சீரியஸாக முடியாது. நாங்கள் அந்த உருண்டையை அந்த மலை பார்த்தோம், அந்த உருண்டை ஷேப்பில் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேர் வந்து கிருஷ்ணன் வெண்ணெய் உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை சொல்கிறாங்க. அது வந்து பேலன்ஸே இல்லாமல் சூப்பராக வந்து நிற்குது. நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஏன்னா அந்த பாறை மேலே ஏற சொல்ல கொஞ்சம் உஷாராக ஏறணும், வழுக்கி விட்டுடுது வேறு, அதுதான் ஒரு பயம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு வந்து சுற்றி எல்லாமே வந்து சூப்பராக நல்லா கிளியராக தெரிஞ்சிருந்தது. அப்புறம் வந்து நாங்களும் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே விநாயகர் வந்து சாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே அப்படியே நடந்து வந்துகிட்டே இருந்தோம். பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக அவங்க வந்து ஓடி ஓடி விளையாடிக்கிட்டே வந்து இருந்தாங்க. அவங்களையும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தோம். ஃபைனலாக விநாயகர் கிட்ட வந்து ரீச் ஆகிட்டோம். அவரையும் வந்து சூப்பராக தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இன்னும் வந்து மலை மேலே வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு சீரியஸ்லி சுத்தமாக முடியல ஏறுறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி வந்து போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கல்யாணம் ஆகி போயிருக்கீங்களா, இல்லை கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் கழித்து இந்த மாதிரிலாம் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குழந்தைங்களோட சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பெரிய பெரிய பாறைங்க, அது பக்கத்தில் வந்து சின்ன சின்ன மரம். அங்கே போக சொல்ல நாங்கள் போன நேரம் வந்து சுத்தமாக வெயிலே இல்லைங்க, கொஞ்சம் நிழலாக இருக்கவும் நாங்கள் வந்து ஏறிட்டோம். இதுவே வெயில் இருந்திருந்தால் கண்டிப்பாக குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த மலை மேலே கொஞ்சம் ஏறுறதுன்னா சீரியஸாக ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அப்புறம் இங்கே வந்து நிறைய கொஞ்சம் உட்கார்றதுக்கு இடம்லாம் இருந்தது. அங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து போக ஆரம்பித்தோம். அப்புறம் இந்த சைடு வந்து ஒரு பெரிய மண்டபம் மாதிரி இருந்தது. அங்கேயும் சின்ன சின்ன சிற்பங்கள்லாம் இருக்குது. இந்த சைடில் வந்து ஸ்டெப்ஸ் போகுது, அது மேலேயும் போகலாம். பட் பாப்பா கூட்டிகிட்டு மறுபடியும் போகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இங்கே இந்த மண்டபத்துக்குள்ளே வந்து கொஞ்சம் நிறைய விஷயம்லாம் பார்த்தா சூப்பராக இருந்தது. ஒரு இடம் மட்டும் காலியாக எம்டியாக இருந்தது. அங்கே வந்து நாங்கள் என்ன சொன்னோம்னா, பாப்பா வந்து உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு. பாப்பா வந்து ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி பயந்துட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து எல்லாமே பார்த்து சூப்பராக இருந்தது எல்லாமே.
அப்புறம் இங்கே பார்க்க சொல்ல அந்த ஒரு ஒரு சிற்பமும் சரி ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. அப்புறம் அந்த சிங்கத்தெல்லாம் பார்த்துட்டு பாப்பா வந்து கேட்டிருந்தாங்க, நல்லாயிருக்கு அப்படிலாம் சொல்லிட்டு. வேறு என்ன சொல்லணும்னா, ஃபைனலாக நாங்களும் மலைக்கிட்ட கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம்.
ஏய் கீழே பார்க்க சொல்லு.
வந்து பாப்பாவும் தூக்கி வச்சுக்கிட்டு, இதில் என்ன ஒரு கஷ்டம்னா பாப்பாவை தூக்கிக்கிட்டு வந்து மலை மேலே ஏற முடியல.
ஆ இரு, இங்கே கோயில் இருக்குது.
தனியாக வந்தோம்னா நம்ம கொஞ்ச நேரம் கூட உட்காந்துட்டு அப்படியே பொறுமையாக போகலாம். பாப்பாவையும் தூக்கிக்கிட்டு கொஞ்சம் நம்மளும் நடக்கணும்னா சீரியஸாக சொல்கிறோம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயே போகணும். குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு நம்மளும் கொஞ்சம் மலையில் ஏறணுன்னா அது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்புறம் புதுசாக கல்யாணம் ஆன ஜோடிங்கெலாம் வந்து ஃபோட்டோ ஷூட் வேறு எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்மளும் இந்த மாதிரி வந்து எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆன டைம் வந்து இந்த கோவிட் டைம், சுத்தமாக வெளியில் எங்கேயுமே வர முடியாது. இப்போ இதெல்லாம் பார்க்க சொல்ல அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. கல்யாணம் ஆகிட்டு அப்படியே ஒரு 1 இயர் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து ஓடி போயிடுச்சு. இப்போ வந்து இவங்கெல்லாம் பார்க்க சொல்ல அவ்வளோ ஒரு ஆசை, எவ்வளோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து மலைக்கு மேலே வந்துட்டோம். ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே உள்ளே போயிட்டு சாமி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். பட் சாமிலாம் இல்லை, எம்டியாக தான் இருந்தது இந்த மண்டபம். இங்கேயும் போயிட்டு நல்லா சூப்பராக பார்த்துட்டு இருந்தோம், நல்லா ஜாலியாக. அதுக்கப்புறமும் மேலே ஏறி போகிறாங்க. பட் எங்களால் சுத்தமாக முடியவே இல்லை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சீரியஸ்லி எங்களுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. போதும்னு சொல்லிட்டு நாங்களே வந்து ரிட்டன் திரும்பிட்டோம். சைடில் பார்க்க சொல்ல ஒரு டவர் இருந்தது. டவர்லாம் வந்து சூப்பராக தெரிஞ்சுதுங்க இங்கேருந்து பார்க்கறதுக்கு. நாங்கள் வந்து ஒரு 2-3 நாள் இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். பட் இங்கே வந்து ஒரே நாளில் வந்து எல்லாமே சுற்றி பார்க்குற மாதிரி நல்லா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கே போகுதுன்னு தெரியல. நாங்களும் வந்து ஃப்ரைடே வந்துட்டு சாட்டர்டே ஈவினிங் வந்து வீட்டுக்கு வரா மாதிரி கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டைம் பிளான் பண்ணுறது வந்து ஒரு 2-3 நாள் எங்கேயாச்சும் வெளியில் இருக்க மாதிரி பிளான் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். கொஞ்சம் வந்து நிறைய நிறைய இடம் வந்து சுற்றி பார்க்குற மாதிரி. அப்புறம் இங்கேருந்து பக்கத்துக்கு வந்து நிறைய விஷயம் வந்து சூப்பராக தெரிஞ்சுது. இப்போது நாங்களும் வந்து ரிட்டன் வந்து திரும்பிட்டோம். அப்படியே இந்த மரத்துக்கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இது என்ன காய் அப்படின்லாம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். முடிச்சுட்டு நாங்களும் அந்த வந்துட்டோம். ஃபைனலாக வந்து ஹோட்டல் வந்தாச்சு. வந்துட்டு கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங் பூல் கிட்ட போகலான்னா போகணுன்னு ஒரு பக்கம் ஆசையாக இருக்குது. அதே நேரம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. கால் வலி வந்து ரொம்ப பயங்கரமாக எடுத்துக்கிச்சு. கொஞ்ச நேரம் கூட நிற்கவே முடியல. இதுக்கப்புறமும் போய் நின்று கொஞ்சம் விளையாடணுன்னா சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வரதுக்கு லன்ச் டைமே வந்துடுச்சு. இங்கே போயிட்டு நாங்கள் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் செக் அவுட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து டைம் இல்லை, மழை வேறு கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. கிளைமேட்டே சரியில்லை. பாப்பாவுக்கு வந்து சுத்தமாக வந்து செட் ஆகலை. அதுவும் நாங்கள் போன ஹோட்டல் ரொம்ப சுத்தம். ஃபைனலாக இந்த வீடியோ வந்து முடிஞ்சிடுச்சு. மறக்காமல் என்னோடய சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில்.